அங்கே என்னடா தேடுற?
காலண்டர் இங்க இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஏண்டா எவனாவது காலண்டரை பாத்ரூம்ல மாட்டுவானா? வீட்டில் போய் பாடுறா. இன்னைக்கு தேதி 21 ஆச்சு, போடா. காலண்டர் தேடுறான்.
தேதி 21ஆச்சு, ஒருத்தனா ஃபோன் பண்றானா? இன்னும் ஏன் எவனும் ஃபோன் பண்ணாம இருக்கானுங்க? ஒரு நாள் ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சோ, இல்லை நம்மளே தான் கழட்டி விட்டுட்டு போயிட்டானுங்களா? ஏதோ ஃபோன் பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதோ காரணம் இருக்கும் போல தெரியுது. ஒருவேளை ஏதோ உள்குத்து வச்சிருந்தானுங்கன்னா இதே இல்லாம இருந்தா சந்தோஷம்தான். சரி, நம்மளே ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு பார்ப்போம்.
என்ன இவன் ஃபோன் பண்ணுறான்? நல்ல வேலை நம்ம ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி நம்ம தலையில் செலவேற்றிடுவாங்கன்னு பார்த்தான். நல்ல வேலை அவனே கூப்பிட்டான். அட்டன் பண்ணுவான்.
ஏன்னா என்னடா பண்ற?
சொல்லுடா தம்பி.
25ஆம் தேதி பிளான் வச்சிருக்கோம், தேதி இன்னைக்கு 21.
ஆமாம் போகலான்னு சொல்லியிருந்தோம்.
போலாம்ல?
நல்லா ரெடி பண்ணிட்டீங்களா?
நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்களா இல்லை நானே வாங்கி வச்சிட்டுமா?
ஓ என்ன வேணும் என்ன கேட்குறியா? ஆமாடா நிறையா வாங்க வேண்டியிருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
சரி, என்ன வேணும்னு சொல்லுங்க, நோட் பண்ணிக்கிறேன். இருண்ணா இருண்ணா, நான் நோட் பண்ணிக்கிறேன். பேப்பர் பேனா எடுத்துக்கிறேன். இருண்ணா.
ஜாக் டேனியல் ஒரு ஃபுல் வாங்கிடுறா தம்பி.
என்னண்ணா சரக்கா? நான் கூட வேற ஏதாவது சொல்லுவேன்னு நினைச்சேண்ணா.
sarakku ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஓகே ஓகே, வாங்கிட்டு கால் பண்ணு.
சரி, வாங்கி வச்சிடறேண்ணா.
அப்பாடா நம்ம தப்பிச்சோம்.
ம் சரி, அடுத்த என்ன கூப்பிட்டு பார்க்கலாம். யாரு? நம்ம காளிதாசன் இருக்கா அப்படி இல்லை, அவர் கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம்.
நல்ல வேலை அவனே கூப்பிட்டியா, ஆடு வழியே வந்து சிக்குது.
அண்ணா,
சொல்றா குமரா.
25ஆம் தேதி பிளானு, கிளம்பிட்டு இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஆமாண்டா தம்பி, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது டூரு.
இப்போதான் நான் சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகமே வருதா? சரி, ஓகே ஓகே. எப்படி நீ என்னை தான் வாங்கிட்டு வர சொல்ல தெரியும்.
சரி, sarakku நீயே வாங்கி வச்சிரு, நம்மளால எல்லாம் ஒன்றும் அலைய முடியாது. நமக்கு வேண்டியது ஒரே ஒரு பக்காடி ஒரு புல்லு.
சரக்கா? ஏன்னா நீயும் sarakku தான் கேட்ப.
தம்பி சரக்குதே முக்கியம், பிராண்டை கிராண்டை மாத்திராதே, நமக்கு அந்த பிராண்டு மட்டும்தான் வேணும்.
சரி, அதுவே நானும் வாங்கிக்கிறேன். சரி, நான் பங்காளி கூப்பிட்டு பார்க்கலாமா? ஒருவேளை இவனும் கூப்பிட்டு sarakku தான் வேணும்னு சொன்னானா என்ன பண்றது? அது வேற பெரும் பிரச்சனையா இருக்குதே. இல்லை, நம்ம இந்த மாதிரிலாம் அப்படி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு தான் பார்ப்போமே.
டேய் பங்காளி, சரி ட்ரிப்புக்கு என்ன உனக்கு வேணும் அதை மட்டும் சொல்லு, வேற எதுவும் வேண்டாம், அப்புறமா பேசிப்போம். சொல்லுடா. உனக்குமா? சரி வை, வச்சிரு. அவங்களுக்கு sarakku வேணுமாமா, இவனுக்கு sarakku தான் வேணுமாமா. இப்போ கூட்டுமே இவனுக்கு sarakku தான் வேணுமாமா. இந்த sarakku sarakku சரக்குன்னு, இந்த சரக்குன்னு எழுதுறதுக்கு ஒரு நோட்டு ஒரு பேனா. சை. ஏ ராஜேஷ், இங்க வா. பையா, நம்ம கொடைக்கானல் போகணும்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா.
எல்லா பேர்த்திட்டையும் கேட்டேன்டா, ஒருத்தனும் ஒன்றும் சொல்லலடா. நீயாவது ஏதாவது உருப்படியா சொல்லுடா. உனக்கு கொடைக்கானல் போகிறோம், என்ன வேணும்?
sarakku இருக்கா?
sarakku sarakku sarakku. ஏன்டா sarakku மட்டுமே கேட்டு என்னை சாவடிக்கிறீங்க?
ஏய், ஏன்டா இதில் முட்டிட்டு அடிச்சிட்டு இருக்க?
இவனுங்களுக்கெல்லாம் டூர் கூட்டு போறதுக்கு சும்மாவே இருந்துடலாம் போல தெரியுதுண்ணா.
ஆ சரி.
எல்லா பேரும் ஒரே வார்த்தை தான் கேட்கறானுங்க, sarakku sarakku மட்டும் தான் கேட்கறானுங்களே ஒழிய.
ஏண்டா இதில் முட்டுனா அடி பிடிக்குமாடா? அந்த செவுத்துல முட்டிக்கலாமாடா?
ஆமாண்ணா, இவங்க எல்லாம் கூட்டாளியா வச்சதுக்கு அதுலதான் கூட்டிகிட்டு விழுகணும்.
போடா, அந்த செவுத்துல போய் முட்டுறா.
ஆமா, உங்க செவுத்துல எடுத்துக்கிற ஒருத்தன் கூட போறதுக்கு யார் கார்ல போறோம்னு கேட்கல, பணம் வேணுமான்னு கேட்கல, செலவாகும் எவ்வளவுக்கு ஆகுன்னு கேட்கல, ரூம் போடணுமே அங்க ரூமுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கேட்கல.
ஆ சரி சரி சரி.
ஓ ம்
அப்படி கிடையாதுடா. இங்கே யார் இந்த பிளானை ரெடி பண்ணுறாங்களோ, யார் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்களோ அவங்க தலையில தான் இதெல்லாம் விடியும்.
ம்
இப்போ இந்த பிளானை ஏற்பாடு பண்ணது யாரு?
இது இந்த பிளான் போய் என்னோட ஏற்பாடாச்சு,
ஏற்பாடு தானே. அப்போ எல்லா செலவும் நீ தானே பண்ணணும்.
நான் தான் பண்ணணுமா?
நீ தான்டா பண்ணணும். அந்த ரியல் இங்கே நீ தான் பண்ணணும். கிரெடிட் கார்டு வச்சிருக்கியா? டெபிட் கார்டு வச்சிருக்கியா?
வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன்.
எல்லா கார்டையும் எடுத்து எவ்வளோ பணம் இருக்கோ சுரண்டி sarakku வாங்கிட்டு வந்துரு.
ஆ.
ஓகேவா? கரெக்டா? கரெக்டாடா? நான் சொன்ன sarakku மறந்துடாத, அதே வாங்கி. ஓகே.